அது என்னங்க அது, சரவண பவனில் தேங்காய் சட்னி ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குன்னு சொல்கிறாங்க. அதை நம்மளும் செஞ்சு பார்க்கலாம் இல்லையா? ஸோ இன்றைக்கி தேங்காய் சட்னி தான் செய்ய போகிறோம். ஸோ இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா நல்லா க்யூப்ஸ் க்யூப்ஸாக கட் பண்ணி எடுத்திருக்க தேங்காய், பின்னாடி முடிஞ்சால் அந்த சுரண்டி எடுத்துருங்க அந்த தேங்காவோட கரைகள் எல்லாம். ஸோ ஒரு ஸ்பூன் அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா பொட்டுக்கடலை போட்டிருக்கேன். அண்ட் ரெண்டு பச்சை மிளகா, ஒரு ரெண்டு சின்ன துண்டு இஞ்சி, தேவையான அளவுக்கு உப்பு. அண்ட் ரொம்ப ஸ்பெஷலாக என்னென்னாக்கா பால் ஊற்றணும். ஸோ நம்ம பசும்பால் தான் ஊற்றிருக்கோம். ஊற்றி நல்லா அரைச்சி இந்த மாதிரி எடுத்தீங்க அப்படின்னா சூப்பராக இருக்கும். அண்ட் இப்படியே கூட சாப்பிட்லாம். ஆனால் இதுக்கு தாளிப்பு போட்டால் தாங்க ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். எண்ணெய், கடுகு, கருவேப்பிலை, உளுத்தம் பருப்பு எல்லாம் போட்டு தாளித்து விட்டிங்க அப்படின்னா சரவண பவன் டேஸ்ட்டில் சூப்பரான ஒரு சட்னிங்க. ஸோ இந்த சட்னியை நம்ம எது கூட சர்வ் பண்ணலாம் அப்படின்னா இட்லி, தோசை, என்ன சப்பாத்தி கூட நம்ம சர்வ் பண்ணலாம். பட் நான் இன்றைக்கி பணியாரத்துக்கு சர்வ் பண்ணி காமிச்சிருக்கேன். அது கூடவே சரவண பவன் ஸ்டைலில் தக்காளி சட்னியும் செஞ்சுருக்கேன். பட் தக்காளி சட்னியோட ரெசிபி வந்து நான் நெக்ஸ்ட் வீடியோவில் போடுறேன். ஸோ கண்டிப்பாக இந்த மாதிரி ஒரு சட்னியை செஞ்சு வீட்டில் நீங்களும் சாப்பிட்டு அசத்துங்க. அண்ட் முக்கியமானது என்ன அப்படின்னா இந்த சட்னி வந்து முருகலாக வந்து கீ ரோஸ்ட்டு வீட்டில் போட்டிங்க அப்படின்னா இந்த சட்னி மட்டுமே போதுங்க, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள்.